மகாலட்சுமி குபேர பானை. அக்ஷய திருதிக்கு இந்த குபேர பானையில் என்ன காம்போ கொடுத்துருக்கோம் இப்போ பார்க்கலாம். உள்ளுக்குள்ள லக்ஷ்மி பாதத்தோடு இருக்க ஸ்பெஷலான பானையில் ஒரு மூட்டை, குபேரன் கையில் வச்சிருக்க இந்த மூட்டைக்குள்ளே உள்ள வீட்டில் எப்போவுமே உணவு பஞ்சம் வராமல் இருக்கிறதுக்காக பதினோரு வெள்ளி நெல் மணிகளை கொடுத்துருக்கோம். சோழிகள், குன்றின் மணிகள், கோமதி சக்கரம், மிக முக்கியமாக ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் உயிர் துடிப்போடு இருக்கும் சஞ்சீவி புல் பாக்கெட் ஒன்று. சஞ்சீவி புல் மேலே ஒரு துளி ஜலம் பட்டாலும் அதோட உயிர் துடிப்பு வெளிப்படும். அதுக்கான டெமோ வீடியோ இது. இந்த செட்டு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு சிவப்பு பானைன்னு மெசேஜ் போட்டால் இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். குபேர மூட்டை, நவமணிகள், ஐம்பொன், வலம்புரி சங்கு, குபேர காயின். மிக முக்கியமாக ஸ்ரீ லக்ஷ்மி குபேர தன ஆதர்ஷன எந்திரத்தின் மேலே வீட்லேயோ வியாபாரம் பண்ணுற இடத்துலையோ வடக்கு நோக்கி அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த பானையை பிரதிஷ்டை பண்ணுறது நல்ல பலன் கொடுக்கும். நற்பவி.